பெரம்பலூரில் என்ட்ரன்ஸில் நுழையில இது தாங்க பெரிய ஏரி பெரம்பலூரில். இது பாருங்க, அடிக்கிற வெயிலில் பெரம்பலூர்லேயே பெரிய ஏரி. அதாவது திருவாடானையில் ராமநாதபுரம் மாவட்டம் நாரை பறக்க முடியாத நாற்பத்தெட்டு மடை, நாரையே பறக்க முடியாத மடை. அது மாதிரி இதுவும் ஒரு மடங்கு, அதில் ஒரு பாதி. இந்த ஏரியில் மீன்கள் பார்த்தீங்கன்னா கட்லா கெண்டை, ஜிலேபி கெண்டை அப்படின்னு பல வகையான மீன்கள் கிடக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுத்தமாக வற்றி போய் கிடக்கு. பல வெளிநாட்டு பறவைகள்லாம் வந்து தங்கும் இந்த இடத்துல. இன்றைக்கி வறட்சியாக கிடக்கு. காரணம் வெயில். எப்போ மழை வரும் அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கு இந்த குளம். மழை பெஞ்சால் அவ்வளோ செழிப்பாக இருக்கும் இந்த இடம், பச்சை பசேன்னு. இது பாருங்க, இங்கிட்டு வாரி போகுது.